Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் சிறந்த தோழியை திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதற்கான காரணங்கள். நல்ல மனைவி மட்டுமல்ல, ஒரு ஆணுக்கு நல்ல தோழி அமைவதும் இறைவன் கொடுக்கும் வரம்தான். மனைவி மட்டுமல்ல, சகோதரியும் தோழியும் கூட தாயுள்ளம் கொண்டவர்கள்தான். இவர்கள் உங்களது சோகத்தை துடைத்தெடுக்கும் மேகங்கள். கடைசி வரை ஒரு ஆண் பெண் தோழமையுடன் பழக முடியாதா என கேள்வி அனைவர் மத்தியிலும் இருக்கும். ஆனால் நல்ல தோழமை புரிதல் உள்ளவர்கள் திருமணம் செய்து கொள்வதால் சில நன்மைகளும் இருக்கின்றன. அவை என்னவென்று இனி பார்க்கலாம். நல்லது கெட்டது இரண்டும் தெரியும். உங்கள் தோழிக்கு உங்களது நல்ல பக்கம் கெட்ட பக்கம் என இரண்டும் தெரியும். அவரால் உங்களை முழுதாய் புரிந்து கொள்ள முடியும். புதியதாய் ஒருவரால் அப்படி ஏற்றுக்கொள்வது சற்று கடினம்தான். கிறுக்குத்தனத்தை சகித்துக் கொள்வார். நீங்கள் என்ன கிறுக்குத்தனம் செய்தாலும் அதை சகித்துக் கொள்ளும் பொறுமை உங்கள் தோழிக்கு இருக்கும். கடினமான நேரத்தில் உறுதுணை. உங்கள் கடினமான நேரத்தில் உங்களை எப்படி சமாதானப்படுத்த வேண்டும், உங்களை அதிலிருந்து மீட்டெடுத்து வெற்றி பாதைக்கு கூட்டி செல்வது உங்கள் தோழிக்கு மிகவும் சுலபமாக இருக்கும். தலைவலி குறைவு. வீண் சண்டை சச்சரவு எல்லாம் இருக்காது. உங்களிடம் எந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என அவருக்கு நன்கு தெரியும். பிளஸ் மைனஸ். உங்களது பிளஸ் மற்றும் மைனஸ் எது என இவருக்கு நன்கு தெரியும் என்பதால் நீங்களே கிறுக்குத்தனமான முடிவுகள் எடுக்க முயன்றாலும் எங்கு உங்களை தடுக்க வேண்டும் என அறிந்து தடுத்து நிறுத்தும் எல்லைக்கோடு உங்கள் தோழிக்கு தெரியும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் சிறந்த தோழியை திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதற்கான காரணங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.